ஏற்கனவே யூபிஏ கவர்மெண்ட்டில் இடதுசாரிகளுடைய வற்புறுத்தலால் கொண்டு வரப்பட்ட மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் என்கிற திட்டத்தை சிதைச்சு சின்ன பின்னமாக்குற மாதிரி அந்த திட்டத்தை கொண்டு வந்து முடிச்சுட்டாங்க. போதாக்குறைக்கு மகாத்மா காந்திங்கிற பேரையே அதுலேருந்து எடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லை, பார்த்தா என்னென்னா ஏற்கனவே நூறு நாள் வேலைங்கிறதுக்கு பதிலாக இப்போ நூற்றி இருபத்தஞ்சி நாள் வேலை கொடுக்க போகிறோன்னு அதில் வேறு அறிவிப்பு பண்ணியிருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே நூறு நாள் கொடுக்கறதா சொன்னால் கூட ஆவரேஜாக பார்த்தா இருபது முப்பது நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் தான் இந்தியா பூரா அந்த வந்து செயல்பட்டுருக்கு. இந்த பதினாலு வருஷ பத்து வருஷத்தில் கிட்டத்தட்ட அதுக்கான நிதியை ஒதுக்கீடு நிதி ஒதுக்கீடு குறைக்கிறது, அந்த வேலையை படிப்படியாக ஒழிச்சு கட்டுவதற்கான எல்லா காரியத்தையும் அவங்க வந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ ஒட்டுமொத்தமாக அதை வந்து ஊற்றி மூடுற மாதிரி அந்த பேரையும் மாற்றி இப்போ என்னன்னா ஏற்கனவே தொண்ணூறு சதமான அவருடைய வேலைக்கான நிதி ஒதுக்கீடு மத்திய சர்க்கார், சில குறிப்பிட்ட பணிகளுக்கு பத்து சதமானம் என்பது மாநில சர்க்கார் ஒதுக்கணும். இப்போ அதை அப்படியே மாற்றி எழுபத்தஞ்சி இருபத்தஞ்சுங்கிறத மாற்றி இப்போ அறுபது நாற்பதுன்னு ஆக்கிட்டாங்க. அதாவது நூறுரூவா அந்த திட்டத்துக்கு ஒதுக்கீடு பண்ணால் அறுபது ரூபா மத்திய சர்க்கார், அறுபது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் மத்திய சர்க்காரும் நாற்பது பர்சன்ட் வந்து மாநில சர்க்காரும் நிதி ஒதுக்கணும். இப்போ நடைமுறையில் மாநில சர்க்கார்கள் அந்த அளவுக்கு பணம் ஒதுக்கிறதுக்கான நிதி எங்கேருந்து வரப்போகுதுன்னு தெரியல. எனவே கிட்டத்தட்ட கிராமப்புறத்தில் இருக்கிற ஒரு முப்பது கோடிக்கு மேற்பட்ட கிராமப்புற ஏழை உழைப்பாளி மக்களுக்கு வாழ்வளித்திருக்கிற அந்த திட்டத்தை ஒட்டுமொத்தமாக ஊற்றி மூடுறது என்கிற முடிவுக்கு மத்திய சர்க்கார் வந்திருக்கு. இன்றைக்கி தமிழ்நா இந்தியா பூரா ஒரு பெரிய கொந்தளிப்பான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் வருகிற இருபத்தி மூணாம் தேதி இடதுசாரி கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்த முடிவு பண்ணியிருக்காங்க. இங்கே பாண்டிச்சேரியில் மற்ற கட்சிகளோடு கலந்து இன்றைக்கி பேசிட்டு அநேகமாக இன்றைக்கி மாலைக்குள்ளே அறிவிப்பு வெளியாகும். அடுத்த கட்டம் நம்ம என்ன இயக்கத்தை நடத்த போகிறோன்னு பண்ண போகிறோம். இப்படி ஒவ்வொரு நாளும் மத்திய சர்க்கார் தொடர்ந்து வந்து இந்திய நாட்டு மக்கள் இந்திய நாட்டு மக்கள் தலையில் தொடர்ந்து தாக்குதலை தொடுத்துக்கிட்டே வரக்கூடிய நிலைமை தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்குறோங்கிறத பார்க்க வேண்டும். எனவே அவைகளையெல்லாம் எதிர்த்து ஒரு பக்கம் நம்ம இயக்கம் நடத்துறது மற்ற நடத்தினாலும் கூட பாண்டிச்சேரி நிலைமை என்பது ரொம்ப ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு. அதாவது இதை விட ஒரு மாநில மோசமான ஒரு மாநில அரசு இருக்குமா என்று கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு பாண்டிச்சேரி அரசியல் நிலைமை மோசமாக போய்கிட்டு இருக்குங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அநேகமாக ஊழல் முறைகேடுன்னா ஊழல் முறைகேடு இல்லாத துறையே இல்லைன்னு ஆகிப்போச்சு.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊழல் முறைகேடில் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் உட்பட கைதாகக்கூடிய மாநிலமாக பாண்டிச்சேரி மாநிலம் மாறி போயிருக்கிறது நம்ம வந்து பார்க்க, புதுச்சேரி மாநிலம் மாறி போயிருக்கிறத பார்க்க முடியுது. ஆகவே ரங்கசாமி என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அவங்க ஏதோ ஊழல், மற்றவங்க தான் ஊழல்வாதிகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர உலகமாக ஊழல் நிறைஞ்சிருக்கிற ஒரு அரசாக இருக்கிறது இன்னைக்கு புதுச்சேரி அரசாங்கம். என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு தான் உலகமாக ஊழல் அரசாக இன்னைக்கு மாறி போயிருக்குங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு புயலை கிளப்பிய பிரச்சனை என்பது இந்த போலி மருந்து தயாரித்து விற்பனை பண்ணுறது, அதை பல மாநிலங்களுக்கு விநியோகம் பண்ணுறதுங்கிறது ஒரு அளவு கடந்த ஊழலை இங்கே வந்து ஈடுபட்டிருக்கு. அதில் சம்மந்தப்பட்டிருக்கிற பணம் எத்தனை ஆயிரம் கோடின்னு தெரியல, பல ஆயிரம் கோடி அதில் முறைகேடுகள் நடந்திருக்குங்கிற மாதிரி தான் இருக்குது. கிட்டத்தட்ட அது பாண்டிச்சேரி புதுச்சேரி மாநிலம் மட்டும் இல்லை, இங்கே உற்பத்தி ஆகக்கூடிய மாத்திரைகள் இன்னைக்கு புதுச்சேரியை தாண்டி இந்தியாவுடைய பல்வேறு மாநிலங்களுக்கு போலி மாத்திரைகளை தயார் பண்ணி, அதாவது ஒரு மனித உயிர்களோடு விளையாடக்கூடிய ஒரு மோசமான காரியத்தை புதுச்சேரியில் இந்த போலி மாத்திரை மாத்திரைகள் தயார் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இங்கே இருக்கிற அந்த மருந்து உற்பத்தி துறை, அதை கண்காணிக்கக்கூடிய துறை எல்லாமே மொத்தமும் ஊழலில் மூழ்கி போய் இந்த ஊழலில் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. இன்றைக்கி அதில் படிப்படியாக வெளிவந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சம் பேரை கைது பண்ணியிருக்காங்க. இப்போ அஞ்சாறு பேருக்கு சம்மன் கொடுத்துருக்காங்க. அவங்கள கைது பண்ணி வெளியில் இது பண்ண போகிறாங்க. எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையில் நம்ம என்ன சொல்ல விரும்புகிறோம், இது வந்து மன்னிக்கவே முடியாது. அதாவது ஊழல் முறைகேடுங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட இந்த போலி மாத்திரை தயார் பண்ணி, அதாவது வயது வயது முதிர்ந்தவர்கள், பெண்கள், குழந்தைகள் இவங்களுடைய உயிரோடு விளையாடக்கூடிய இவ்வளவு மோசமான ஒரு காரியம் புதுச்சேரியில் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கு இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசு ரங்கசாமி அரசாங்கம் தான் முழு பொறுப்பேற்க வேண்டும் என்று தான் நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். எனவே எங்களை பொறுத்த மார்க்சிஸ்ட் கம்யூ நாங்கள் கோருவது என்னன்னா, இதுக்கு முழுமையான பொறுப்பேற்று ரங்கசாமி அரசாங்கம் பதவி ராஜினாமா பதவி விலக வேணும், இதன் மீது ஒரு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வற்புறுத்துவதும், இதை வற்புறுத்தி அடுத்த சில நாட்களில் நாங்கள் வந்து மாநிலம் முழுவதும் ஒரு வலுமிக்க பிரச்சார இயக்கத்தை நடத்துவதும், வருகிற ஜனவரி ஐந்தாம் தேதி சட்டமன்றத்துக்கு முன்னால் ஒரு முற்றுகை போராட்டத்தை நடத்துவது என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் தீர்மானிச்சிருக்கோங்கிறத சொல்ல விரும்புகிறோம். எனவே புதுச்சேரி மக்கள், புதுச்சேரியில் வாழக்கூடிய மக்கள் வந்து மருந்துங்கிற பேரில் விஷத்தை சாப்பிட்டு வாழக்கூடிய ஒரு மோசமான நிலைமையை இந்த அரசு உருவாக்கிறது. நோயை தீர்ப்பதுக்கு தான் மருந்து. ஆனால் இந்த நோயை தீர்க்கிற மருந்தே இன்னைக்கு விஷமாக மாறி இருக்கிற போலி மாத்திரை தயார் பண்ணி உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு மையமாக புதுச்சேரி மாநிலம் மாறி போயிருக்குன்னா அதுக்கு முழுக்க முழுக்க இன்றைக்கு இருக்கிற இந்த கூட்டணி அரசாங்கம், இந்த அமைச்சரவை, குறிப்பாக இன்றைக்கி ரங்கசாமி முதலமைச்சர் இதுக்கு முழு பொறுப்பேற்றுக் கொள்ளணும். அவங்க பதவியை ராஜினாமா பண்ணணும். இதன் மீது மத்திய சர்க்கார் இன்னைக்கு ஏதாவது பேரில் வந்து பல மாநிலங்கள் ஆளக்கூடிய இடங்கள்ல பூரா இடியை வச்சு ரெய்டு நடத்துகிறாங்க. இன்னைக்கு சிபிஐ வந்து ஏன் இந்த இவ்வளோ பெரிய ஊழல் முறைகேடு நடந்திருக்கு, ஏன் ஒரு சிபிஐ விசாரணைக்கு அரசாங்கம் உத்தரவிடக்கூடாது? எனவே ஒரு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்பது உள்பட அதே மாதிரி பல்வேறு அது அது பாருங்க. இப்போ அடுத்து இப்போ இந்த இந்த சூடு அடுத்து சட்டமன்ற தேர்தலை எல்லாரும் எதிர்நோக்கி எதிர்நோக்கிட்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் மின்சார கட்டணத்தை உயர்த்தியிருக்கிறாங்க. மின்சார கட்டணத்தை இவங்க ஆட்சி காலத்தில் உயர்த்தினா மட்டும் பத்தா பரவாயில்ல, இவங்க அடுத்து வரக்கூடிய ஐந்து ஆண்டுகளுக்கு சேர்த்து இவங்களே கட்டணத்தை உயர்த்துறது யார் இவங்களுக்கு அதிகாரம் கொடுத்தா? இவர் பதவி இந்த இந்த மா இந்த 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 இதோட இவருடைய பதவி காலம் முடிய போகுது ஏப்ரலோட. ஆனால் இவர் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு மின்சார கட்டணத்தை உயர்த்துறதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? யார் எப்படி அது எடுத்துக்கிறாங்க அந்த அதிகாரத்தை? எனவே மின்சார கட்டணத்தை உயர்த்துவது உள்பட இன்னைக்கு எதை பற்றியுமே கவலைப்படாமல் எதில் பார்த்தாலும் ஊழல். அதே மாதிரி கோயில் நிலத்தை பட்டா போட்டதில் கைதாகி அது பெரிய வழக்கெல்லாம் வந்து கைதாகி வெளிவந்திருக்கிறாங்க. அப்போ இது இங்கு தொட்ட இடம்லாம் இன்னைக்கு ஊழல் தான் வெளிப்படுதுங்கிற மாதிரி தான் இன்னைக்கு வந்து வருது. எனவே தான் மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பில் ஒரு மாபெரும் இந்த மறியல் போராட்டத்தை, முற்றுகை போராட்டத்தை வருகிற ஜனவரி ஐந்தாம் தேதி இந்த அரசாங்கம் ராஜினாமா பண்ணணும், சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என்று நாங்கள் வற்புறுத்துறோம். புதுச்சேரி மாநிலத்தில் கூடிய சகல பகுதி மக்களும் இந்த கோரிக்கைக்கு ஆதரவாக திரண்டு ஒரு கிளர்ந்து எழ வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்க விரும்புகிறேன்.